வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினேழு வானிலை இரவு ஏழு மணி நிலவரம். பெய்டி புயல் இன்று மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து இரண்டு முப்பது மணிக்குள்ளர, அதாவது பெய்டி புயல் நேற்று சென்னைக்கு அப்பாலே சென்றது. சென்னைக்கு முந்நூறு கிலோமீட்டர் அப்பாலே வடகிழக்காக சென்ற பொழுது காக்கிநாடாவிற்கு, அதாவது நெர்சாபூர் மற்றும் அமலாபுரத்திற்கு தெற்கு புறமாக அது சென்ற பொழுது, அங்கு காத்திருந்த பொழுது, அதாவது காத்திருந்து செயலிழந்து கரை கடக்கும் என்று சொன்னோம். ஆனால் இங்கு போகும்பொழுது அது வெரி சிவியர் சைக்ளோனாக இருந்துச்சு. சிவியர் cyclone நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் இருந்துச்சு. அப்போது காத்திருந்த பொழுது அமலாபுரம், காக்கிநாடா பகுதி மற்றும் ஏனாம், புதுச்சேரியோட ஏனாம் பகுதியிலிருந்து காற்று பலமாக வீசியிருக்கும். ஏன்னா கடல் இருந்ததுனால கடலில் இருக்கிற புயலுக்கு காற்று பலமாக சென்றது. இதன் காரணமாக ஏனாம் பகுதியிலையும் அமலாபுரம் பகுதி, அதாவது கிழக்கு கோதாவரி மாவட்டம் அமலாபுரம், காக்கிநாடா மற்றும் ஏனாம் பகுதியில், புதுச்சேரியோட ஏனாம் பகுதியில் புயல் கரை கடக்கும் முன், செயலிழக்கிறதுக்கு முன் கடலை நோக்கி சென்ற காற்றால் பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் புயல் கரை கடந்த பொழுது சாதாரண காற்றாக எண்பது கிலோமீட்டர் வேக காற்றாக ரொம்ப தூரம் போகலை, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் கட அதாவது தரையில் பயணித்தது. அதாவது அமலாபுரம் ஏனாத்திற்கு தெற்கு புறமாக அது கரை கடந்து ஏனாம் வழியாக காக்கிநாடாவிற்கு நிலப்பகுதியில், காக்கிநாடா ஆமாம் ராஜமுந்திரி காக்கிநாடாவுக்கு இடைப்பட்ட பகுதி வழியாக அது தரையில் சென்று மீண்டும் அன்னவரம் என்ற பகுதியில், அதாவது சின்ன திருப்பதி என்பார்கள், அன்னவரம் பகுதியில் மீண்டும் கடலில் இறங்கி அது மீண்டும் துணியில் தரையில் ஏற இருக்கிறது. அதாவது தரையில் ஐம்பது கிலோமீட்டர் பயணிக்கிறது, பயணித்துக் கொண்டிருக்கிறது. அன் ஐம்பது கிலோமீட்டர் பயணித்த பிறகு மீண்டும் கடலில் இறங்கி மீண்டும் துணி என்ற ஊரில் மீண்டும் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கடலில் பயணித்த பிறகு இருபத்தைந்து கிலோமீட்டர் க கழிந்த பிறகு துணி என்ற ஊரில் மீண்டும் தரையில் ஏறி விசாகப்பட்டினத்தை ஒட்டி செல்லும். ஆகவே இந்த புயலால் இனிமேல் பாதிப்பு இல்லை. ஏற்கனவே வந்த பாதிப்பு அது கடந்த பத்து மணி நேரங்களுக்கு புயல் கரை கடப்பதற்கு முன்பு, அதாவது நேற்று இரவு இன்று காலை வந்த பாதிப்பது. புயல் கரை கடந்த பொழுது செயலிழந்துதான் கரை கடந்தது. அதற்கு முன் சிவியர் சைக்ளோனாக இருந்த பொழுது அது கடும் காற்று வீசியது. இப்பொழுது துணி, அதாவது காக்கிநாடாவுக்கு வடக்கு பகுதியிலே சென்று கொண்டிருக்கிறது. அது இன்னும் சற்று நேரத்தில், இன்னொரு ரெண்டு மணி நேரத்தில், இரண்டு மணி இரண்டு மணி நேரத்தில் அல்லது இன்னொரு ஒன்றரை மணி நேரத்தில் அது மீண்டும் கடலில் இறங்கி துணி என்ற இடத்தில் கரை கடக்கும். நாம் ஏற்கனவே அந்த துணியெல்லாம் அதில் போட்டிருந்தோம். துணி என்ற இடத்தில் கரை கடந்து மீண்டும் விசாகப்பட்டினத்திற்கு மேற்கு புறமாக அது நிலப்பகுதியில் சென்று செயலிழந்துவிடும். இது சாதாரண செயலிழந்த புயல். அடுத்தபடியாக இந்த பெய்டி புயலோட கதை முடிந்துவிட்டது. இதில் ஏனத்திற்கு பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கும். ஏனாம் பகுதி, புதுச்சேரியோட ஏனாம் பகுதிக்கு பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கும். ஏனென்றால் புயல் கரை தர கடலில் இருந்தபொழுது பலத்த காற்று வீசி மரங்களை சாய்த்திருக்கிறது. அடுத்தபடியாக நம்முடைய டெல்டா தமிழகத்தோட வானிலையை பார்த்தீங்கன்னா, வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நாம் ஏற்கனவே மாலை ஒரு படம் வரைந்திருந்தேன். அதில் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு நிலை காற்று சுழற்சி வருகிறது என்று கூறியிருந்தேன். ஆனால் காற்று இருபத்தி ஒன்றாம் தேதி சற்று தொலைவில் இருந்து கொண்டு லேசான மழையை தொடக்கும். நல்ல மழை என்றால் இருபத்தி இரண்டுக்கு இருபத்தி இரண்டு சென்னையில் மழை தொடக்கும், அல்லது இருபத்தி மூன்றாம் தேதி தான் சென்னைக்கு மழை தொடங்கும். லேசான மழை ஓரிரு நாள் பெய்யும் சென்னைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி. இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து டெல்டா மாவட்டம் பிற மாவட்டம். ஆகவே மழை என்றால் அந்த இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு வரை கொடுத்திருக்கிறேன். அந்த இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு தினசரி பொழுது எந்த நேரமும் மழை பெய்து கொண்டே இருக்காது. இருபத்தி ஒன்று கூட தொடங்குவது லே தாமதம் அடையலாம். ஆனால் நிச்சயமாக இருபத்தி ரெண்டு வட தமிழகத்தில் மழை தொடங்கும். அது ஏன்னா அங்கே காற்றழுத்த தாழ்வு நிலை நீண்ட வாக்கில் இருக்கும் பொழுது தாழ்வு நிலையோட வடக்கு பகுதியில் தான் கடற்காற்று நுழையும். அதன் காரணமாக நீண்ட வாக்கில் இருக்கும்போது ஓவல் சைஸில் இருக்கும்போது சென்னையில் நுழையும் காற்று. அது ஓவல் சைஸ் என்பது குறுகி இலங்கைக்கு தெற்கு புறம் வரும்போது ஒரு வட்ட வடிவமாக மாறிவிடும். அதன் பிறகு கடற்காற்றை ஈர்க்கும்போது மீண்டும் ஒட்டுமொத்த தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் மழை பெய்யும். ஆகவே இருபத்தி இரண்டாம் தேதி சென்னைக்கும் அல்லது இருபத்தி மூன்றாம் தேதி சென்னைக்கும், இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் டெல்டா மற்றும் உள் தமிழகத்திற்கும், இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறில் மீண்டும் சென்னை டெல்டா மற்றும் தென் தமிழகம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஒட்டுமொத்த அனைத்து இடங்களுக்கும் பரவலாக பெய்யும் நாள் இருபத்தைந்து இருபத்தாறு, இருபத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தாறு இந்த தேதிகளை நல்ல மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா நேர எல்லா இடத்திலும் பெய்யாது, ஆங்காங்கே ஆங்காங்கே மாறி மாறி பெய்து கொண்டிருக்கும் அந்த நாட்களிலே. நிச்சயமாக ஒரு ஊரில் ரெண்டு நாள் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றுன்னு சொல்ல முடியாது, லே தாமதம் அடையலாம். நீங்கள் என்ன தொடங்கவில்லை என்று கேட்கக்கூடாது. இருபத்தி ரெண்டு தொடங்கலாம், தாமதித்தால் இருபத்தி இரண்டு இரவு, இருபத்தி மூன்று அதிகாலை நிச்சயமாக அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அருகே வந்துவிடும், காற்று சுழற்சியுடன் கூடியது. அடுத்தபடியாக இம்மாத இறுதியில் நான் சொல்லப்பட்டது அது தா அதாவது இப்போ இது அது தாமதமாக வருகிறது. இன்று வரை அந்த வரையப்பட்ட படம் மாலை வரையப்பட்ட படம் எப்பொழுதோ வரையப்பட்டது. ஆனால் ஆனால் இரண்டு நாள் மட்டும் தாமதமாக வருகிறது. நாம் முன்பு எதிர்பார்த்தது இருபத்தி எட்டு, ஆனால் இப்போது எதிர்பார்ப்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்றில் மூணு இரண்டு நாள் தாமதமாக வருகிறது. அது இன்று மாலை படத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன். மழை இருக்கிறது, ஏழு நாட்களுக்கு ஒரு தாழ்வு நிலை வரும். ஆனால் வெவ்வேறு இடத்திற்கு செல்லும். ஆனால் நிச்சயமாக தமிழகத்தை ஒட்டி இலங்கை ஒட்டித்தான் வரும். அது இலங்கைக்கோ தமிழகத்துக்கோ மழையை கொடுக்கும் வகையில் அமையும். ஆனால் மழை மழைதான் வெவ்வேறு விதமாக இருக்கும். லேசான மழை, மிதமான மழை, கனமழை என்று வெவ்வேறு விதமாக இருக்கும். புயல் ஆபத்து ஏதுமில்லை. மாத இறுதியில் வருவது ஒரு சிறு புயல். அது மழையை கொடுக்கும் புயல். அது நமக்கல்ல, ராமநாதபுரம் மாவட்டம் கடந்து தென் தமிழகத்து வழியாக அரபிக்கடல் செல்லும். அது நல்ல மழையை கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். அடு அதே போல் ஏழு நாட்களுக்கு ஒரு தாழ்வு நிலைகள் வரும். மழையை கொடுக்கும் நிகழ்வு தான், அச்சப்பட வேண்டாம். அறுவடையின் பொழுது திட்டமிட்டு அறுவடை செய்தால் எந்தவித பிரச்சனையும் இருக்காது.
அதாவது பெய்ய வேண்டிய மழை தாமதமாக இன்ஸ்டால்மெண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பெய்யும். ஆனால் கோடை வரைக்கும் மழை இருக்கிறது. அதாவது மே இருபத்தொன்று வரை மழை இருக்கும். பிப்ரவரியில் கொஞ்சம் மழை வீக்காக இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் தான் நனைக்கும் தூறும் உயிர் கொடுக்கும் மழையாக பிப்ரவரியில் இருக்கும். ஆனால் மார்ச்சிலிருந்து மீண்டும் மழை அதிகரித்துவிடும். ஏப்ரல் மே நல்ல மழை இருக்கிறது, கவலைப்படாதீர். நிலத்தடி நீர்மட்டத்தை பற்றி யோசிக்க வேண்டாம், நல்ல மழை இருக்கிறது. தொடர்ந்து நம்மளுடன் இணைந்திருங்கள். நன்றி.